Hi aspirants, welcome to Delight and Rise Academy. இலக்கணத்தில் புதிய சிலபஸ் படி நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, எழுத்து அலகு 1ல் எழுத்து அப்படிங்கிற தலைப்பு கீழே இருக்க எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சாச்சு, சரிங்களா? பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, மயங்கொலிகள் வந்து 8 எழுத்துக்கள், அதே மாதிரி இணை எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல், இது எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. பார்க்காதவங்க இலக்கணம் பிளேலிஸ்ட் வந்து புதிய சிலபஸ் இலக்கணம் சொல்லி தனியாகவே கொடுத்துருப்பேன், அதில் போய் பாருங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சொல் அப்படிங்கிற தலைப்பு கீழே வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாலணையும் பெயர், பெயரெச்சம் வகை அறிதல், இதை தான் பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே பழைய சிலபஸில் கொடுத்துருக்காங்க. நான் ஹேண்ட் ரிட்டன் பிடிஎஃப் வச்சு தான் வந்து சொல்லி கொடுத்துருப்பேன், சரிங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா புத்தகத்தில் 4-5 புத்தகத்தில் இருக்குது. 6, 7, 8, 9, 10 இந்த மாதிரி 4-5 புத்தகத்தில் இருக்குது, சரிங்களா? நம்ம first concept, what is what concept என்னன்னு தெரிஞ்சுட்டு புத்தகத்தில் இருக்கிறத பார்க்கலாம். ஏன்னா புத்தகத்தில் உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க, வினைமுற்று தனியாக, தொழிற்பெயர் தனியாக, ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதனால் அங்கங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா லேட் ஆயிரும். நான் கான்செப்டை வந்து தெளிவாக ஹேண்ட் ரிட்டன் பிடிஎஃப்லேயே கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா புத்தகத்தில் இருக்கிறத பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா வேர்ச்சொல். வேர்ச்சொல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எல்லா, சரிங்களா? அதாவது வந்து நம்ம இலக்கணத்தில் வரக்கூடிய பெயரெச்சமாக இருக்கட்டும், வினையெச்சமாக இருக்கட்டும், பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று, வினையால் இணையும் பெயர், சரிங்களா? அதே மாதிரி தொழிற்பெயர், இந்த மாதிரி வந்து சொற்கள் வந்து தோன்றுவதற்கு காரணமாக இருப்பது என்ன அப்படின்னா இந்த வேர்ச்சொல், ஓகேங்களா? அப்போ வேர்ச்சொல் தான் வந்து பிற சொற்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருக்கிறதுனால இதை வந்து அடிப்படை சொல் அப்படின்னு வந்து சொல்கிறோம், ஓகேங்களா? அப்போ வேர்ச்சொல் அப்படிங்கிறது அடிப்படை சொல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏவலாக தான் அமையும், சரிங்களா? கட்டளை பொருளில் இங்கே வா சொல்கிறோம் இல்லையா, வா, உட்காரு, போ, நட, செல், படி, நடி, சாப்பிடு, இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா? இது எல்லாமே வந்து கட்டளை மாதிரி தானே இருக்குது. நம்ம சொல்லும்போது நம்ம கட்டளை இடுறோம் இல்லையா, இதை பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணாதன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ வேர்ச்சொல் அப்படிங்கிறது ஏவலாக அமையும், சரிங்களா? ஏவல் அப்படின்னா கட்டளை பொருளில் வந்து சொல்றது, சரிங்களா? அப்ப ரெண்டு சொல்லியிருக்கோம். என்ன அப்படின்னா வேர்ச்சொல் அப்படிங்கிறது அடிப்படை சொல், ஓகேங்களா? பிற சொற்கள் தோன்றுவதற்கு அடிப்படையாக இருப்பது இந்த வேர்ச்சொல் தான். எடுத்துக்காட்டா பார்த்தீங்க அப்படின்னா இங்க படித்தான், சரிங்களா? இந்த படி அப்படிங்கிறதுல நம்ம படித்தான் எடுத்துக்கலாம், சரிங்களா? படி அப்படிங்கிற வேர்ச்சொல் இருக்கு. இந்த படி அப்படிங்கிறத படித்தான் அப்படின்னா வினைமுற்று, படித்து வந்தா வினையெச்சம், படித்த பெயரெச்சம், சரிங்களா? அதுவே படித்தவர் வந்திருந்தா வினையால் அணையும் பெயர், அதுவே படித்தல் அப்படின்னு வந்திருந்தா தொழிற்பெயர். அப்ப தொழிற்பெயர், வினையால் அணையும் பெயர், பெயரெச்சம், வினையெச்சம், இது எல்லாம் வந்து வர்றதுக்கு காரணமா இருக்குது இந்த வேர்ச்சொல் அப்படிங்கிற அடிப்படை சொல். இதுல பகுதி மட்டும்தான் இருக்கு. அப்ப நான் இப்ப சொன்ன வார்த்தைகள்ல எல்லாம் என்னது, இந்த பகுதி படி அப்படிங்கிற பகுதி மட்டும்தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் மற்ற சொற்கள் வந்து வருது, ஓகேங்களா? அப்ப வேர்ச்சொல்லை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன அப்படின்னா இது வந்து ஒரு அடிப்படை சொல், ஏவலாக அமையும், அதாவது கட்டளை பொருளில் வரும், பகுதி மட்டும் வரும், விகுதி வராது. இந்த மூணு தான் வந்து ரொம்ப முக்கியம், சரிங்களா? வேர்ச்சொல்ல இது மூணு தான் ரொம்ப முக்கியம். அடிப்படை சொல், ஏவலாக அமையும், பகுதி மட்டும் வரும், விகுதி வராது, சரிங்களா? விகுதி இருக்காது. எடுத்துக்காட்டு வா, போ, கேள், நட, செல், கல், படி, நடி, உன் இது எல்லாமே அந்த பகுதி மட்டும். வந்தான், சரிங்களா? வருதல், வந்தான். பாருங்க, போ அப்படிங்கிறது என்னது? போனான்னு சொல்றோம் இல்லையா? சென்றான் அப்படிங்கிறது போகுதல். கேள், கேட்டான், நடந்தான், சென்றான். இது என்னது? கற்றான், கல்வி சொல்றோம் இல்லையா? கல், கற்றான், படித்தான், நடித்தான், உண்டான். இது எல்லாமே வந்து வினைமுற்று தான் நான் சொன்னேன். அதுக்கு முன்னாடி வந்து என்ன பகுதி வந்திருக்கு? இந்த வா, போ, கேள், நட, செல், கல், படி, நடி, உண் இது எல்லாமே வந்து பகுதியாக வந்திருக்கு. சரிங்களா? இதுதான் வந்து வேர்ச்சொல். அப்போ வேர்ச்சொல் தான் வந்து பிற சொற்கள் வந்து தோன்றுவதற்கு காரணமாக இருக்குது. என்னென்ன சொற்கள் பார்த்தீங்கன்னா வினைமுற்று, வினையெச்சம், பெயரெச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர், இந்த மாதிரி வந்து வரக்கூடியது எல்லாமே வந்து இந்த வேர்ச்சொல் அப்படிங்கிற அடிப்படை சொல். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, எச்சம். சரிங்களா? வேர்ச்சொல் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்து எச்சம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எச்சம் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது, ஒரு வினையை தான் நம்ம வந்து என்ன சொல்றோம்? செயல் அப்படின்னு சொல்றோம். ஒரு செயல் வந்து செஞ்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதை தான் வந்து நம்ம என்ன சொல்றோம்? வினை. அப்போ வினைனாலும் ஒண்ணுதான், செயல் அப்படின்னாலும் ஒண்ணுதான். ஒரு வினை வந்து முடியாமல், சரிங்களா, ஒரு செயலை வந்து நம்ம செஞ்சுட்டு இருக்கும்போது அது முடியாமல் எஞ்சி இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ முற்று பெறாமல், அது வந்து முடியாம இருக்கிறதுனால, சரிங்களா, அப்போ முற்று பெறாமல் எஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அதைத்தான் வந்து எச்சம் சொல்றோம். எடுத்துக்காட்டு இங்க பாருங்க, அந்த படித்தான், இங்க படி அப்படின்னு இருக்கா, இதை நம்ம படித்தான் எடுத்துக்கலாம். படித்தான் அப்படின்னா வினை முற்று. சரிங்களா? படித்தான் அப்படின்னா வினை முற்று, படித்தல் அப்படின்னா தொழிற்பெயர், படித்து அப்படின்னா வினை அச்சம், அதுவே படித்த அப்படின்னா பெயரெச்சம். சரிங்களா? படித்தவன், படித்தவர்னா வினையால் அணையும் பெயர். இதுல இந்த படி எடுத்துக்கலாம். இந்த படி அப்படிங்கிற வேர் சொல்லு, இதுல முற்று பெறாமல் வந்து எஞ்சி படித்த, படித்து அப்படின்னு வந்து எஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, அதைத்தான் வந்து நம்ம வந்து எச்சம் சொல்றோம். ஓகேங்களா? அப்போ எச்சம் வந்து ரெண்டு வகைப்படும். என்னென்ன அப்படின்னா பெயரெச்சம், வினையெச்சம். அப்போ ஒரு செயல், ஒரு வினை வந்து முடியாமல் வந்து எஞ்சி இருந்தால் அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? எச்சம்னு சொல்கிறோம். அப்போ எச்சம் வந்து எத்தனை வகைப்படும் கேட்டால் ரெண்டு வகைப்படும், பெயரெச்சம், வினையெச்சம். ஓகேங்களா? இதில் என்ன அப்படின்னா பெயரெச்சம் அப்படின்னா இங்கே பெயர் கூட்டல் எச்சம், வினையெச்சம் அப்படின்னா வினை கூட்டல் எச்சம். அப்போ இங்கே ஒரு பெயர் வந்திருக்கணும், இன்னொன்று எச்சம். அதே மாதிரி இங்கே வினை வந்திருக்கணும், பேலன்ஸ் என்னது? எச்சம். ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு எச்ச சொல் வந்து ஒரு பெயரை கொண்டு முடிந்தால் அது வந்து பெயரெச்சம். அதுவே இந்த ஒரு எச்ச சொல் வந்து ஒரு வினையை கொண்டு முடிந்தால் அது வந்து வினையெச்சம். அவ்வளோதான் கான்செப்ட். எடுத்துக்காட்டு பாருங்க கீழே, எடுத்துக்காட்டு வந்த மாணவன். சரிங்களா? வந்த மாணவன், படித்த மாணவி. அப்போ வந்தான் அப்படின்னா வினை முற்று. சரிங்களா? வந்தான் அப்படின்னா வினை முற்று. அப்போ வினை வந்து முடிஞ்சிருச்சு. இதுல வந்த அப்படின்னு என்னது? வந்தான் சொல்லிட்டு கொடுக்காம வந்த அப்படிங்கிற அந்த வினை வந்து என்னது? பாதியிலே வந்து எஞ்சி இருக்குது பாத்தீங்களா? வந்த அப்படின்னு எஞ்சி இருக்குது. அப்ப இந்த மாதிரி எஞ்சி இருக்கிறதுனால இது எச்சம் சொல்றோம். எச்சத்துக்கு அப்புறம் ஒரு பெயர் வந்திருக்கு பாத்தீங்களா? மாணவன். அப்ப மாணவன்கிற பெயரை கொண்டு முடிஞ்சதுனால இது வந்து பெயரெச்சம். ஓகேங்களா? அதே மாதிரி படித்த மாணவி, படித்தால் அப்படின்னு கொடுத்துருந்தா அது வந்து வினை முற்று. இதுல வந்து முழுசா வந்து கொடுக்காம என்ன பண்ணியிருக்காங்க? எஞ்சி பாதியிலே வந்து அந்த செயல் வந்து முடியாம படித்த, படித்த மாணவி. அப்ப அந்த எச்சத்துக்கு அப்புறம் ஒரு பெயர் வந்திருக்கு. பெயர்னா வந்து மாணவன் மாணவின் மட்டும்தான் இல்லை, மாணவனுக்கு பதிலாக ஏதாவது ஒரு பெயர் வந்து கொடுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி மாணவிக்கு பதிலாக ஏதாவது வந்து ஒரு பெயர் வந்து அந்த இடத்துல கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி திங்ஸாக இருக்கட்டும், அனிமல்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி பொருட்கள் இந்த மாதிரி வந்தாலே அது வந்து என்னது நமக்கு வந்து பெயரெச்சம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வினையெச்சம் பாருங்க. எச்சத்திற்கு பிறகு என்னது ஒரு வினை வரணும். இங்கே பாருங்க, வந்து சென்றான். அப்போ வந்து சென்றான், வந்து அப்படிங்கிறது எச்ச சொல். சரிங்களா? வந்தான் அப்படின்னா வினைமுற்று. இது பாதியிலே என்ன பண்ணிருக்கு, எஞ்சி நிக்குது. வந்து அப்படின்னு எஞ்சி நிக்குது. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு, ஒரு வினை. ஓகேங்களா? வினை என்ன கொடுத்துருக்காங்க, சென்றான். அப்ப சென்றான் அப்படிங்கிற ஒரு செயலை வந்து குறிக்கிறதுனால இது வந்து எனது வினையெச்சம். அப்ப எச்சத்துக்கு அப்புறம் ஒரு வினை வந்திருக்கு, படித்து சென்றாள். அப்ப சென்றாள் அப்படிங்கிறது வினை, படித்து அப்படிங்கிறது எச்சம். இது பார்த்தீங்கன்னா பெயரெச்சம் பெரும்பாலும் என்னது ஆ அப்படிங்கிற இதான் முடியும். வந்த அப்படிங்கிற ஆண் முடிஞ்சிருக்கா, படித்து அப்படிங்கிறது ஆ அப்படின்னு தான் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி வினையெச்சம் ஊ அப்படிங்கிற எழுத்துல தான் வந்து முடியும். சரிங்களா? ஊ சொல்லும் போது நம்ம ஒலிக்கும் போது வந்து இத்து கூட்டல் ஊ சொல்றோம் இல்லையா, அப்போ ஊ அப்படின்னு தான் வந்து ஒலிக்கும். சரிங்களா? அதே மாதிரி பெயரெச்சம் வினையெச்சம் அப்படின்னா என்னன்னு பார்த்தாச்சு. இதுல பெயரெச்சத்துலேயும் ரெண்டு வகை இருக்கு, வினையெச்சத்துலேயும் ரெண்டு வகை இருக்கு. சரிங்களா? கீழே பாருங்க இன்னொரு எக்ஸாம்பிள், நடித்த விஜய். நான் சொன்னேன் இல்லையா, மாணவி மாணவனுக்கு பதிலாக என்னது பெயர் வந்து கொடுக்கலாம். அப்ப நடித்த விஜய், நடித்து சென்றார். ஓகேங்களா? இது வந்து பெயரெச்சம், இது வந்து வினையெச்சம். கான்செப்ட் வந்து தெளிவா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து பாருங்க, பெயரெச்சம் வந்து ரெண்டு வகைப்படும், வினையெச்சம் வந்து ரெண்டு வகைப்படும். என்ன அப்படின்னா தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம். ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸி, நல்லா கவனிங்க. தெரிநிலை அப்படின்னா எல்லாருக்கும் வந்து தெரிகிற மாதிரி தானே. தெரிநிலைனா வெளிப்படையா வந்து தெரியும், தெரிகிற மாதிரி. அப்போ வந்து வெளிப்படையா, காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டும். காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டும் அப்படின்னாலே தெரிநிலைன்னு போட்டுறணும். தெரிநிலை பெயரெச்சத்துக்கும் அதுதான், தெரிநிலை வினையெச்சத்துக்கும் அதுதான். இது ரெண்டுமே வந்து என்னது, காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டும். ஓகேங்களா? அப்போ தெரிநிலை வந்துட்டோன்னா வெளியே தெரிய மாதிரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ காலத்தை வெளிப்படையாக காட்டும். அதுவே குறிப்பு பெயரெச்சம் பாருங்க, பண்பால் குறிப்பை மட்டும் உணர்த்துவது. சரிங்களா? குறிப்பால் பண்பை மட்டும் உணர்த்துவது. சரிங்களா? நான் மாத்தி சொல்லிட்டேன், பண்பால் குறிப்பை உணர்த்துவதுன்னு, குறிப்பால் பண்பை மட்டும் உணர்த்துவது. ஓகேங்களா? என்ன அப்படின்னா பண்பு மட்டும் காட்டும். இதுவும் வந்து பண்பு மட்டும் காட்டும். அப்ப தெரிநிலை வந்துட்டா காலத்தை வெளிப்படையாக காட்டும், குறிப்பின் வந்துட்டா பண்பு மட்டும் காட்டும். சரிங்களா? குறிச்சு வந்து சொல்லுவோம் இல்லையா, பண்பு, அதை தான் வந்து சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க, எழுதிய கடிதம். அப்ப காலம்னா என்னப்பா, மூன்று காலமும் என்னது வெளிப்படையாக காட்டும். எழுதிய கடிதம், எழுதிய எழுதுகின்ற அப்படின்னா அது வந்து என்னது நிகழ்காலம். எழுதிய அப்படின்னா இறந்த காலம். எழுத போகும் அப்படின்னா என்னது இனிமேதான், எதிர்காலம். சரிங்களா? அப்ப எழுதிய கடிதம், எழுதிய அப்படிங்கிறது இறந்த காலத்தை வந்து குறிக்குது. கடிதம் அப்படிங்கிறது என்னது ஒரு பெயர் சொல். ஓகேங்களா? அப்போ ஒரு பெயர். அப்ப எச்சத்துக்கு அப்புறம் ஒரு பெயர் வந்திருக்கிறதுனால இது வந்து என்னது பெயரெச்சம். அதே மாதிரி காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டுனதுனால இது வந்து தெரிநிலை பெயரெச்சம். ஓகேங்களா? அதுவே குறிப்பு பெயரெச்சம் பாருங்க.
என்ன அப்படின்னா சிறிய கடிதம். சிறிய அப்படிங்கிறதுல நம்ம ஏதாவது காலம் வந்து காட்ட முடியுமா? காலம் வந்து காட்ட முடியாது. ஏன்னா நிறம், அளவு, வடிவம், சுவை, பண்பு இது எல்லாம் வந்துட்டாலே அது வந்து பண்பு பெயர் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம். அப்போ வந்து என்னது, பண்பை மட்டும் உணர்த்தி வந்தால் அது வந்து என்னது, குறிப்பு பெயரெச்சம். ஓகேங்களா? இதுல சிறிய பெரிய அப்படிங்கிற அளவை வந்து குறிக்குது. கடிதம் அப்படிங்கிற பெயர் சொல் வந்திருக்கு. அப்போ எச்சத்துக்கு அப்புறம் வந்து ஒரு பெயர் வந்திருக்கனால இது வந்து பெயரெச்சம். அதே மாதிரி சிறிய அப்படிங்கிற பண்பை மட்டும் உணர்த்துறதுனால இது வந்து என்னது, குறிப்பு பெயரெச்சம். அப்போ குறிப்பால் பண்பை மட்டும் உணர்த்தி வந்தால் அது வந்து குறிப்பு பெயரெச்சம். இதே தான் இதுல வரும், வினையெச்சத்துல வரும். இங்க என்ன வந்திருக்கு, எழுதிய வந்திருக்கு. இங்க எழுதின்னு வந்துடும். சரிங்களா? இங்க எழுதிய ஆண் வந்துட்டு அது வந்து பெயரெச்சம். இதுவே வந்து தி, ஈ, உ இந்த எழுத்துக்கள் வந்துட்டா அது வந்து வினையெச்சம். சரிங்களா? அப்ப எழுதி இத்து கூட்டல் ஈ. சரிங்களா? அப்ப எழுதி வந்தான். சரிங்களா? எழுதி வந்தான் அப்படிங்கிறதுல இதுல வந்து காலத்தை வந்து காட்டுது. இறந்த காலம். எழுதி எழுதி அப்படிங்கும்போது இறந்த காலம். மெல்ல வந்தான். சரிங்களா? அப்ப மெல்ல அப்படிங்கும்போது அவனோட பண்பை காட்டுது இல்ல, வேகமா வந்தானா மெல்லமா வந்தானா இல்லை என்னது ரெண்டுக்கு இடையில நடுத்தரமா வந்தானா, அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா? வேகமா வந்தான் இல்லை மெல்லமா தான் வந்தான். அப்ப அந்த இடத்துல வந்து பண்பை வந்து குறிச்சு சொல்றான். அப்ப வந்தான் அப்படிங்கிற வினையும் அதுக்கு முன்னாடி மெல்ல அப்படிங்கிற எச்ச சொல்லு வந்திருக்கு. அதனால இது வினையெச்சம். மெல்ல அப்படிங்கிறது என்னது, குறிப்பால் வந்து பண்பை மட்டும் உணர்த்ததுனால இது வந்து குறிப்பு வினையெச்சம். ஓகேங்களா? இவ்வளவுதாங்க வித்தியாசம். அடுத்து பாருங்க, அப்புறம் என்னென்ன பார்த்துருக்கோம், வேர்ச்சொல் அப்படின்னா என்னன்னு பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் எச்சம் பார்த்தாச்சு. எச்சத்துல பெயரெச்சம் வினையெச்சம் பார்த்தாச்சு. பெயரெச்சத்துல குறிப்பு பெயரெச்சம். சரிங்களா? தெரிநிலை பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம் பார்த்துட்டோம். அதே மாதிரி வினையெச்சத்துல தெரிநிலை வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம் பார்த்து முடிச்சாச்சு. ஓகேங்களா? இதுதான் வந்து கான்செப்ட். புத்தகத்துல வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க. நம்ம பார்க்க பார்க்க என்னது ஐயோ இவ்வளோ இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தை மூடி வச்சுட்டு போயிடுவோம். அடுத்து பாருங்க, முற்றெச்சம். முற்றெச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா இரண்டு வினைமுற்று. சரிங்களா? வந்தான் அப்படிங்கிறது வினைமுற்று. அப்ப இரண்டு வினைமுற்று வந்து வரும்போது சரிங்களா, ஒரு வினைமுற்று மட்டும் என்னது எச்ச பொருள் தந்து இன்னொரு வினைமுற்று கொண்டு முடிவது. ஓகேங்களா? எடுத்துக்காட்டு பாருங்க, பார்த்தீங்கன்னா புரியும். எடுத்துக்காட்டை பார்த்தீங்கன்னா புரியும். என்ன அப்படின்னா இது பாருங்க, படித்தான் படித்தனன் அப்படிங்கிறது வினைமுற்று. தேறினான். சரிங்களா? அந்த இடத்துல வந்து நான் வரணும், தேறினான் போட்டிருக்கேன், தேறினான். ஓகேங்களா? தேறினன், தேறினான், தேறினான், பாடினாள் ரெண்டுமே வந்து வினைமுற்று தான். தேறினான், பாடினாள். ஓகேங்களா? இதுல முருகன் படித்தனன் தேறினான். அப்ப படித்தான் அப்படிங்கிற வினைமுற்று இங்க பாருங்க, படித்த படித்த அப்படிங்கிற எச்ச பொருள் தந்து நமக்கு என்னது மற்றொரு இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிருக்கு பாத்தீங்களா? தேறினாள் தேறினன் கொடுத்துருக்கு இல்லையா?
அதனால தான் வந்து இதை என்ன சொல்கிறோம், முற்றெச்சம் சொல்கிறோம். அப்போ வந்து அந்த எச்சம் வந்து முடிஞ்சிருச்சு. எப்படி முடிஞ்சிருக்கு அப்படின்னா ரெண்டு வினைமுற்று, அதில் ஒரு வினைமுற்று வந்து எச்ச பொருள் தந்து இன்னொரு வினைமுற்று என்னது முடிஞ்சு வந்திருக்கு. சரிங்களா? இதுதான் வந்து முற்றெச்சம். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, மைதிலி வந்தனல் பாடினாள். அப்போ வந்தனல் அப்படிங்கிற வினைமுற்று, இதுல வந்த அப்படிங்கிற எச்ச சொல் தந்து பாடினாள், பாடினால்னு போடலாம், பாடினால்னு போடலாம். சரிங்களா? அப்ப பாடினால் அப்படிங்கிற வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிருக்கு. ரெண்டுமே வினைமுற்று தான். அதுல ஒரு வினைமுற்று மட்டும் எச்ச பொருள் தந்து இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது வந்து முற்றெச்சம். ஓகேங்களா? கிளியரா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அடுத்து பாருங்க, வினைமுற்று. ஓகேங்களா? வினை முற்றுனாலும் முற்று வினை முற்று வினை அப்படின்னாலும் ஒண்ணுதான். சரிங்களா? வினை முற்று, இந்த முற்றை தூக்கி என்னது இங்க முன்னாடி போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த வினையை தூக்கி இங்கே பின்னாடி போட்டிருக்காங்க ஆப்போசிட்ல, அவ்வளோதான். அப்போ வினை முற்றுனாலும் ஒன்று தான், முற்று வினைனாலும் ஒன்று தான். நமக்கு வந்து கொஸ்டின்ல வந்து இதில் வந்து முற்று வினை எதுன்னு கேட்டால் நம்ம வந்து யோசிக்க கூடாது. சரிங்களா? இப்போ பாடினான்னு கொடுத்துட்டு பாடி, பாடு, பாடினான், பாடுதல் இந்த மாதிரி கொடுத்துட்டு இதில் முற்று வினை எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அந்த இடத்துல வந்து உட்காந்து யோசிக்கக்கூடாது. ஐயோ முற்று வினை நம்ம படிக்கவே இல்லைன்னு யோசிக்கக்கூடாது. வினை முற்றுனாலும் முற்று வினைனாலும் ஒன்று தான். சரிங்களா? இதில் என்ன அப்படின்னா நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தோம் இல்லையா, எச்சம்னா பார்த்தோம், பெயரெச்சம் வினையெச்சம்லாம் பார்த்தோம். இதில் இந்த வினை எல்லாம் வந்து முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், வினை முற்றுன்னு சொல்கிறோம். ஒரு செயலோ ஒரு வினையோ முடிஞ்சிருச்சு, முற்று பெற்றதனை குறிக்கும் சொல் வினை முற்று. ஓகேங்களா? எடுத்துக்காட்டு பாருங்க, கண்ணன் பாடினான். சரிங்களா? கண்ணன் பாடினான். அப்போ பாடினான் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? வினை வந்து முடிஞ்சிருச்சு. அப்போ இது வந்து வினை முற்று. சீதா வந்தாள், அப்போ வந்துட்டா, அந்த வினை வந்து முடிஞ்சது, அந்த செயல் வந்து முடிஞ்சது. அவன் சென்றான், அவன் போயிட்டான். சரிங்களா? சென்று விட்டான்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த வினை வந்து முடிஞ்சதுனால இது வந்து வினை முற்று. ஓகேங்களா? இதுலயும் வந்து தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. சரிங்களா? எச்சம்னு எடுத்துட்டா ரெண்டு வகைப்படும், பெயரெச்சம் வினையெச்சம். அதே மாதிரி பெயரெச்சமும் வினையெச்சமும் ரெண்டு வகைப்படும், தெரிநிலை குறிப்பு. அதே மாதிரி வினைமுற்றும் ரெண்டு வகைப்படும், தெரிநிலை குறிப்பு. சரிங்களா? தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. இதுல தெரிநிலை வினைமுற்றுனா என்ன அப்படின்னா அதுக்கு இதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான். அது வந்து என்ன பார்த்தோம், காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டும், குறிப்பால் பண்பை மட்டும் உணர்த்துவதுன்னு பார்த்தோம். இதுல என்ன அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று காலத்தை வெளிப்படையாக காட்டும். கரெக்டா? அதுல கொடுத்துருக்க மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதுல என்னென்ன அப்படின்னா செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள், இந்த ஆறையுமே வந்து என்னது காட்டும்னு சொல்றாங்க. காலத்தை வெளிப்படையாக காட்டும். இதுல பாருங்க, நிலத்தை உழுதான், நிலத்தை உழுதான், உழுதான், உழுகிறான் அப்படின்னா அது வந்து என்னது நிகழ்காலம். உழுதான் அப்படின்னா இறந்த காலம், உழுவான் அப்படின்னா எதிர்காலம். சரிங்களா? அப்ப நிலத்தை உழுதான் அப்படிங்கிறதுல இங்க பாருங்களேன், காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டியிருக்கு. இன்னொரு சென்டென்ஸ் பாருங்க, மாணவி கட்டுரை எழுதினால். இந்த மாணவி கட்டுரை எழுதினால நமக்கு வந்து யாரு செய்பவர்? யாரு? மாணவி. கருவி என்னது? கட்டுரை வந்து எதில் எழுதுவோம்? தாள் வேணும், அதுக்கப்புறம் என்னது? பேனா வேணும் எழுதுறதுக்கு எழுதுகோள். நிலம் என்னது? பள்ளியில் உட்காந்து எழுதுறாங்க. காலம் என்ன? இறந்த காலம், எழுதினால். அடுத்து செய்பொருள் என்ன? என்ன பண்றாங்க? கட்டுரை தான் வந்து எழுத போறாங்க. செயல் வந்து என்ன? எழுதுதல். சரிங்களா? எழுதுதல் தான் வந்து செயல். அப்போ இந்த ஆறையும் வந்து என்னது நமக்கு காட்டியிருக்கு பார்த்தீங்களா? மாணவி கட்டுரை எழுதினால் அப்படிங்கிற சென்டென்ஸ்ல வாக்கியத்துல நமக்கு இந்த ஆறுமே வந்து காட்டியிருக்கு. அதே மாதிரி எனது காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டும். அதுவே வந்து குறிப்பு வினைமுற்று நம்ம என்ன பார்த்தோம்? குறிப்பால் வந்து பண்பை உணர்த்துவதுன்னு பார்த்தோம். இது வந்து காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டாது, செய்பவரை மட்டும் காட்டும். சரிங்களா? யார் வந்து அந்த செயலை வந்து செய்கிறாங்களோ அவரை தான் காட்டும். எந்தெந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். இதில் ஏதாவது என்னது இந்த இதில் வந்து செய்பவரை மட்டும் காட்டும். எடுத்துக்காட்டு பாருங்க, அவன் கண்ணன். அப்போ கண்ணன் அப்படிங்கும்போது இந்த ஆறு இதுல நமக்கு ஒன்றை காட்டியிருக்கு பாருங்க. கீழே கொடுத்துருக்க ஆறு இதுல கண், கண் அப்படிங்கிறது என்னது? சினை பெயர். சரிங்களா? கண்ணு, மூக்கு, வாய் இதெல்லாம் சினை பெயர் தானே சொல்கிறோம். அப்போ சினை இங்கே வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்போ ஒன்றை காட்டியிருக்கு. அதே மாதிரி அவன் சித்திரையான். சித்திரை அப்படிங்கும்போது நமக்கு என்னப்பா சித்திரையான் அப்படி சித்திரை மாதம் வந்து வெயில், நம்ம மாதம் போட்டுறக்கூடாது, காலம் போட்டுறக்கூடாது. இது வந்து சித்திரை மாதம் என்னது? நல்ல வெயில் வந்து பயங்கரமாக அடிக்குமா? அப்போ வந்து அந்த வெப்பத்தை வந்து இங்கே வந்து குறிக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி குளிர்ச்சி, சந்திரையான்னு சொல்கிறோம் இல்லையா? சந்திரன்லாம் நம்ம நிலா அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி கொடுத்தா அது வந்து அந்த குளிர்ச்சி தன்மை இந்த மாதிரி பண்பை வந்து உணர்த்துது. அப்போ சித்திரை அப்படிங்கிறது இங்கே என்னது? காலம். சரிங்களா? அப்போ காலம் எங்கே கொடுத்துருக்காங்க? ஆதிரையான், சித்திரையான். அப்போ இதில் ஏதாவது வந்து ஒன்றை வந்து நமக்கு வந்து குறிச்சிச்சு அப்படின்னா அது வந்து என்ன பெயர்? குறிப்பு வினைமுற்று. ஓகேங்களா? குறிப்பு வினைமுற்று. இப்போ சித்திரையான்னு கொடுத்துட்டு இது என்னன்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பார்ப்போம்? டக்குன்னு போய் பண்பு பெயர்னு போடுவோம். பண்பு அப்படிங்கிறது கரெக்டு தான். அதில் என்னதை வந்து குறிக்குது? காலத்தை வந்து குறிக்குது. சரிங்களா? இவ்வளோதாங்க வித்தியாசம் இதில். அடுத்து பாருங்க, அப்போ வினைமுற்றுனா என்னன்னு பார்த்தாச்சு. அதில் தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று என்னன்னு பார்த்தாச்சு. கீழே பாருங்க, இதையெல்லாம் பார்த்தாச்சு. இது போக நம்மளுக்கு வந்து புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏவல் வினைமுற்றும் வேங்கோல் வினைமுற்றும் தனியாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஏவல் வினைமுற்று, வேங்கோல் வினைமுற்று. ஏவல் அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம வேர்ச்சொல் படித்தோம் இல்லையா? வேர்ச்சொல் வந்து கட்டளை பொருள் வரும், அதே தான் ஏவுறது தான் ஏவல் வினைமுற்று, ஏவுறல் தான். இதில் என்ன அப்படின்னா ஒருமை பன்மை இரு இடங்களில் வரும். சரிங்களா? பாடம் படி அப்படிங்கும்போது ஒருமையில் சொல்கிறோம். ஒருத்தரை மட்டும் சொன்னால் பாடம் படின்னு சொல்லுவோம். அதுவே வந்து பாடம் படியுங்கள். சரிங்களா? பாடம் படியுங்கள் அப்படிங்கும்போது பன்மையில வந்து குறிக்குது. அப்போ ஏவல் வினைமுற்று ஒருமையிலையும் வரும், பன்மையிலும் வரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுது, எழுது, எழுதுங்கள் சொல்கிறோம் இல்லையா? எழுது, கட்டுரை எழுது, கட்டுரை எழுதுங்கள் அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா? இந்த மாதிரி வந்து ஒருமையிலும் பன்மையிலும் வந்தால் அது வந்து ஏவல் வினைமுற்று. சரிங்களா? கடைக்கு வா, கடைக்கு வாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலையில் மட்டும் வரும். சரிங்களா? தன்மை, முன்னிலை, படர்க்கை மூவிடம் இருக்கு இல்லையா? அதில் முன்னிலையில் மட்டும் வரும். ஓகேங்களா?
முன்னிலையில் மட்டும் வருவது ஏவல் வினைமுற்று. விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். இதில் பாருங்க, பாடம் படி அப்படிங்கிறதுல விகுதி வந்து வரலை. படியுங்கள், சரிங்களா? படியுங்கள் அப்படிங்கிறதுல விகுதி பெற்று வந்திருக்கு. சரி, ஓகேங்களா? இதுதான் வந்து வித்தியாசம். விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். ஓகேங்களா? இது வந்து ஒருமையில குறிச்சிருக்கு, இது வந்து பன்மையில வந்து குறிச்சிருக்கு. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு. அதுதான் ஃபர்ஸ்டே பார்த்துட்டோம். அடுத்து வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்று அப்படின்னா என்ன அப்படின்னா, இதுல விகுதி வந்து பார்த்தீங்கன்னா எந்த எழுத்துல வரும் அப்படின்னா க, இய, இயர், அல், இதுதான் வந்து விகுதி வந்து முடியும். எடுத்துக்காட்டு பாருங்க, கீழே வந்து பாருங்க, வாழ்க கால முடிஞ்சிருக்கா, ஒளிக கால முடிஞ்சிருக்கு, வாரல் அல்ல முடிஞ்சிருக்கு, செல்க கால முடிஞ்சிருக்கு. சரிங்களா? இதுல இயர் ஈ அப்படிங்கிறது வாழிய, வாழிய அப்படிங்கும்போது ஈய அப்படின்னு சொல்லி முடியுதா? இது எல்லாமே புத்தகத்துல கொடுத்துருப்பாங்க எக்ஸாம்பிள். அதை பார்க்கும்போது நமக்கு வந்து இன்னும் நல்லா புரியும். அப்போ விகுதிகள் பார்த்தீங்கன்னா எப்படி முடியும் அப்படின்னா க, இய, இயர், அல் என முடியும். வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் ஆகிய பொருட்களில் வரும். சரிங்களா? வாழ்த்துதல் அப்படிங்கும்போது வாழ்க, வாழிய, வாழியர். வைதல்னா ஒளிஞ்சு போ, எக்கேடு கெட்டோ போன்னு சொல்கிறோம்ல, அப்போ ஒளிக. வேண்டல் ஒன்று வேண்டி கேட்குறேன் வந்துரு, ஃபங்க்ஷனுக்கு வந்துருன்னு சொல்கிறோம்ல, அதான் வேண்டல். விதித்தல் அப்படின்னா செல்க, போ, அங்கே போ, அங்கே போ, இந்த இங்கே வா அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் வந்து விதித்தல், செல்க வருக. ஓகேங்களா? இந்த விதித்தல் வந்து தன்மை இடத்தில் வராது. சரிங்களா? தன்மை செல்க அப்படிங்கும்போது என்ன, அது பன்மையில தான் குறிக்குது. வருக அப்படிங்கும்போது பன்மையில தான் குறிக்குது. நம்ம வியங்கோல் வினைமுற்று என்ன பார்த்தோம்? ஒருமையிலும் வரும் பன்மையிலும் வரும் பார்த்தோமா? சாரி, வியங்கோல் வினைமுற்றுன்னு சொல்லிட்டேன். ஏவல் வினைமுற்று. ஏவல் வினைமுற்று வந்து ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை, ஒருமையிலும் வரும் பன்மையிலும் வரும் பார்த்தோம். ஆனால் இதுல வியங்கோல் வினைமுற்று பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து என்னது விகுதி வந்து இதுல வந்து முடியும். இதுல விதித்தல் பொருள் வந்து தன்மை இடத்தில் வராது. சரிங்களா? தன்மையில வந்து வராது. செல்க அப்படிங்கிறது வந்து மொத்தமா வந்து குறிக்குது, அப்போ பன்மையை தான் காட்டுது. வாழ்த்துதல் அப்படிங்கும்போது வாழ்கை அப்படிங்கும்போது என்னது பன்மை மொத்தமாக தான் குறிக்குது. தனிப்பட்டு ஒருத்தர் மட்டும் நம்ம என்னது வாழ்க. அப்போ வாழ்க, வாழிய, வாழியர், ஒளிக, வாரல், செல்க, வருக, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்கு நமக்கு. இதுல வந்து வேறுபாடே தெரியல. வாழ்க அப்படிங்கும்போது ஒருமையில சொல்றோமா பன்மையில சொல்றோமா அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி வாரல் அப்படிங்கும்போது ஒருமையில சொல்றோமா பன்மையில சொல்றோமான்னு தெரியல. அப்போ ஒருமை பன்மை வேறுபாடு இதுல வந்து இல்லை. விதித்தல் மட்டும் தன்மை இடத்தில் வராது. சரிங்களா? அதை மட்டும் நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. விதித்தல் தன்மை இடத்தில் வராது. ஓகேங்களா? இது வந்து இருதிணை, ஐம்பால், மூவிடம் ஆகியவைகளில் வரும். ஓகேங்களா? இருதிணை, உயர்திணை, அக்ரிணை, ஐம்பால், என்னென்ன பால்? ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன்பால், மூவிடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகியவையில் வரும். ஓகேங்களா? இது வேறுபாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். விகுதி பெற்றே வரும், விகுதி பெற்றே வரும். விகுதி தான் என்னென்ன பார்த்தோம்? க, இய, இயர், அல்லு பார்த்தோம் இல்லையா? அதுதான் வந்து விகுதி. ஓகேங்களா? அப்போ வியங்கோல் வினைமுற்றுக்கும் ஏவல் வினைமுற்றுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா?
இதில் வந்து ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு, இதில் வந்து ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. இதில் விகுதி பெற்றே வரும், இதில் வந்து இந்த விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். ஓகேங்களா? முன்னிலையில் மட்டும் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மூவிடம், ஐம்பால், இருதிணை ஆகிய இடங்களில் வரும். ஓகேங்களா? அடுத்து தொழிற்பெயர். தொழிற்பெயர் பார்த்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? எல்லாம் வந்து முடிச்சிட்டோம். அடுத்து புக்கில் இருக்கிறத பார்த்துடலாம். தொழிற்பெயர் என்ன அப்படின்னா ஒரு செயல் வந்து நம்ம செய்யும் போது பார்த்தீங்களா, ஒரு செயல் அல்லது வினையின் பெயரால் அமைவது, அதுதான் வந்து தொழிற்பெயர். நீங்கள் வந்து என்ன தொழில் பண்ணுறீங்க, இப்போ படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா படித்தல்னு சொல்லுவோம், விளையாடுதல்னு சொல்லுவோம், விளையாடுனா விளையாடுதல்னு சொல்லுவோம், சாப்பிட்டா சாப்பிடுதல்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த செயலை வந்து முடியுது பார்த்தீங்களா, அந்த செயலால் வந்து அமைவதை தான் நம்ம வந்து தொழிற்பெயர்னு சொல்கிறோம். எண், இடம், காலம், பால் ஆகியவை காட்டாது. சரிங்களா? எண், இடம், காலம், பால் ஆகியவை காட்டாது. இப்போ படித்தல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, படித்தல் அப்படிங்கும்போது இதில் வந்து யாரப்பா நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோம்? எதையுமே வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியல. சரிங்களா? அப்போ படித்தல் அப்படிங்கிறது என்னது? பொதுவாக தானே வருது, அதனால காலமும் காட்டாது, அதே மாதிரி ஆண்பாலா பெண்பாலான்னு காட்டாது, இடமும் காட்டாது, தன்மை முன்னிலை படற்கையும் காட்டாது. சரிங்களா? அடுத்து படற்கை இடத்தில் மட்டும் வரும். சரிங்களா? படற்கை காட்டாதுன்னு சொல்லிட்டேன். தன்மை முன்னிலையில் மட்டும் காட்டாது படற்கை. இப்போ படித்தல் அப்படிங்கிறது யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியல, பொதுவாக தானே சொல்கிறோம், அதனால படற்கை இடத்தில் மட்டும் வரும். ஓகேங்களா? இப்போ தொழிற்பெயர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது, படத்தில் மட்டும். சரிங்களா? படற்கை மட்டும் காட்டும், படற்கை இடத்தில் மட்டும் வரும். ஓகேங்களா? படத்தில் மட்டும் சொல்லிட்டேன், தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க, படற்கை இடத்தில் மட்டும் வரும். ஓகேவா? நீங்கள் அப்படி கூட ஷார்ட்கட்டாக கூட அதை எடுத்துக்கோங்க. படத்தில்னு சொன்னாங்கல்ல, அப்போ படற்கை இடத்தில் தான் வரும் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு நடித்தல், படித்தல், ஆடுதல், ஒழுக்கம், பாடுதல். ஓகேங்களா? இந்த தொழிற்பெயர் விகுதி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ இப்படி எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா, தல் தல் தல். ஆனால் இதில் தல் விகுதி, அம் விகுதி, ஐ விகுதி, கூ விகுதி, இந்த மாதிரி நிறைய விகுதி வந்து தொழிற்பெயருக்கு இருக்குது. நம்ம புத்தகத்தில் பார்க்கும்போது பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, தள்ளு, அள்ளு, அம்மு, ஐ, கை, வை, கூ, பூ, உ, தி, சி, we, my, இது எல்லாமே வந்து தொழிற்பெயர் விகுதிகள் தான். சரிங்களா? கண்டிப்பாக வந்து மறக்காமல் அதை படித்து வச்சுருங்க. ஏன்னா நமக்கு வந்து தல் தெரியும், அதே மாதிரி அம் தெரியும், அல் தெரியும், ஐ கூட ஒரு சில பேருக்கு தெரியும். மீதி இருக்கிறதெல்லாம் வந்து காமனாக வந்து நம்ம படிச்சிருக்க மாட்டோம். சரிங்களா? விகுதி வந்து படிச்சிருக்க மாட்டோம். அதனால் தயவு செஞ்சு படித்து வச்சுக்கோங்க. இப்போ தொழிற்பெயர்னா என்னன்னு பார்த்தாச்சு. இந்த தொழிற்பெயர் வந்து நமக்கு என்னன்னா மூன்று வகைப்படும். என்னன்னா முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர், விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஓகேங்களா? முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர், விகுதி பெற்ற தொழிற்பெயர். அப்போ இதில் நடித்தல் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? இந்த நடித்தல் அப்படிங்கிறதுல இந்த தல் அப்படிங்கிற விகுதி வந்து பெற்றிருக்கனால இது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர். சரிங்களா? இந்த படித்தல்ல இந்த தல் வந்து விகுதி பெற்றிருக்கனால இது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஆடுதல்ல இந்த தல் விகுதி பெற்றிருக்கனால இது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஒழுக்கம் அப்படிங்கிறதுல இந்த இம், சரிங்களா, இம் அப்படிங்கிற விகுதி வந்து பெற்றிருக்கனால இது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர். பாடுதல்ல தள் அப்படிங்கிற விகுதி பெற்று இருக்கனால விகுதி பெற்ற தொழிற்பெயர். அப்போ விகுதி பெற்ற தொழிற்பெயர் இப்போ வந்து புரிஞ்சிருச்சா? ஓகே. அப்போ விகுதியில் வந்து நமக்கு வந்து விகுதி வந்து பெற்று வந்தால் அது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர். அதுவே முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னா முதல் நிலையில் நமக்கு என்ன, அது வேர்ச்சொல் மட்டும் வரும். சரிங்களா? வேற கலர் சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, முதல் நிலையில் நமக்கு என்னப்பா, நடி அப்படிங்கிற வேர்ச்சொல் மட்டும் வந்திருக்கு. சரிங்களா? நடி, படி, சரிங்களா? படி, அதே மாதிரி ஆடு, ஆடு, அதுக்கப்புறம் ஒழு, அதுக்கப்புறம் பாடு. சரிங்களா? இந்த மாதிரி முதல் நிலை, இந்த மாதிரி வந்து பகுதி மட்டும் வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், முதல்நிலை தொழிற்பெயர். விகுதி பெற்று வந்தால் விகுதி பெற்ற தொழிற்பெயர். அப்போ முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்தாச்சு, விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்தாச்சு. இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். இது என்ன அப்படின்னா, இந்த முதல்நிலை தொழிற்பெயரில் நமக்கு வந்து பெரு அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? இந்த பெரு அப்படிங்கிறது திரிஞ்சு பேரு அப்படின்னு மாறினா, அப்போ பே அப்படிங்கிற குரல் எப்படி திரிஞ்சு பே அப்படிங்கிற நெடிலா வந்து மாறி வந்து அதுதான் வந்து என்னது, திரிந்த தொழிற்பெயர். ஓகேங்களா? அப்போ சுடு அப்படிங்கிறது சூடு, கொடு அப்படிங்கிறது கோடு, கொள் அப்படிங்கிறது கோல். சரிங்களா? இதுதான் வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அப்போ வந்து வித்தியாசம் வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னா அந்த பகுதி மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து முதல்நிலை தொழிற்பெயர். அதுவே வந்து அது கூட பெறுதல் அப்படிங்கிற விகுதி வந்து சேர்ந்து வந்து அது வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர். அதுவே வந்து பெரு அப்படிங்கிறது திரிஞ்சு பேரு அப்படின்னு சொல்லி மாறி வந்து அது வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். ஓகேங்களா? இவ்வளோதான் வித்தியாசம். நம்ம எல்லாம் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். சரிங்களா? அவ்வளோதான் இந்த புத்தகத்தில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இன்னும் ஒன்றே ஒன்று பேலன்ஸ் இருக்கா பார்த்தீங்களா, மறந்துட்டேன். வினையால் அணையும் பெயர். ஓகேங்களா? வினையால் அணையும் பெயர் அப்படின்னா என்னன்னா, ஒரு வினைமுற்று. இப்போ வந்தான் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று. அந்த வினைமுற்று அந்த வினையை வந்து குறிக்காமல் என்ன பண்ணுது அப்படின்னா வினை செய்தவரை. ஓகேங்களா? அந்த வினையை வந்து யார் செஞ்சாங்களோ அவரை வந்து குறிப்பதுதான் வந்து வினையால் அணையும் பெயர். இப்போ வந்தான் அப்படிங்கிற வினைமுற்று இருக்கு. அப்போ வந்தான் அப்படிங்கிறதுல அந்த வினை முற்றை வந்து குறிக்கல, வந்தவன், அவன், வந்தவன், அவன். அப்ப அவன் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர். சரிங்களா? அந்த வினையை வந்து செய்தவரை குறிப்பது. வினைக்குரிய காலம் வந்து காட்டும், பெயர்க்குரிய வேற்றுமை உருபுகளையும் பெற்று வரும். ஓகேங்களா? வேற்றுமை உருபுகள்ல என்ன உருபு வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்க இருக்கும் பாருங்க, கீழே எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பேன், பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரு, ஓரு, அவரு இந்த மாதிரி வந்துட்டாலே அது வந்து என்னது, வினையால் அணையும் பெயர். வந்தவர், வந்தார், பெற்றான், பெற்றவர். சரிங்களா? இப்போ வந்தவர், வந்தார், வந்தார் அப்படிங்கிறது வினைமுற்று. அந்த வினையை வந்து குறிக்காமல் வினை செய்தவரை வந்தவர், அவர் அப்படின்னு குறிப்பிடுதா? பெற்றவர், பெற்றான் அப்படிங்கிறது வினைமுற்று. அப்போ வினையை வந்து குறிக்காமல் வினை செய்தவர் என்னது, பெற்றவர், அவர்னு சொல்லி குறிப்பிடுதா? இதுதான் வந்து வினையால் அணையும் பெயர். சரிங்களா? இதுல பெற்றான், பெற்றான் அப்படிங்கும்போது காலத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா? வினைக்குரிய காலம் காட்டும். எப்படி காலம் காட்டியிருக்கு? பெற்றானை, பெறுகின்றானை, பெறுவானை. முருகன் பரிசு பெற்றான். அப்ப பரிசு பெற்றானை பாராட்டினார். இப்ப பெற்றானை அப்படிங்கும்போது நமக்கு காலத்தை வந்து காட்டுது. இது வந்து இறந்த காலம். பெறுகின்றானை அப்படிங்கிறது நிகழ்காலம். பெறுவானை அப்படிங்கிறது எதிர்காலம். சரிங்களா? வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வரும். ஓகேங்களா? வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர். ஓகேங்களா? பெற்றானை அப்படிங்கிறதுல என்ன வேற்றுமை உருபு வந்திருக்கு? நமக்கு இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து வந்திருக்கு. அதுதான் வந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும், அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. பெயருக்குரிய வேற்றுமை உருபுகளை பெற்று வரும். ஓகேங்களா? அவ்வளோதான் வேறுபாடு. தொழிற்பெயருக்கும் வினையாளனையும் பெயருக்கும் என்ன வேறுபாடு? நம்ம எப்படி வியங்கோல் வினைமுற்றுக்கும் ஏவல் வினைமுற்றுக்கும் வேறுபாடு பார்த்தோம், அதே மாதிரி தொழிற்பெயருக்கும் வினையாளனையும் பெயருக்கும் வேறுபாடு என்ன அப்படின்னா, தொழிற்பெயர் வந்து வினையை மட்டும் உணர்த்தும். அதே மாதிரி வினையாளனையும் பெயர் பார்த்தீங்கன்னா வினை செய்தவரை உணர்த்தும். இது வந்து வினை, இது வந்து வினை செய்தவர். காலம் காட்டாது, படற்கை இடத்தில் மட்டும் வரும்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அப்போ காலம் காட்டாது, இது வந்து காலம் காட்டும். வருதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், வந்தவர் அப்படிங்கிறது வினையாளனின் பெயர். படற்கையில் மட்டும் வரும். தன்மை முன்னிலை படற்கை மூவிடத்திற்கும் வரும். சரிங்களா? அவ்வளோதான் வித்தியாசம். எல்லாமே நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இது வந்து புத்தகத்தில் 4-5 புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போவே வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஸ்டின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இன்னமும் வந்து லேட் ஆயிரும். சரிங்களா? அதனால நெக்ஸ்ட் கிளாஸில் இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் மட்டும் பார்க்கலாம். நிறையவே கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் வந்து பார்ட் 2 போட்டு நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? கொஸ்டின் வந்து நிறைய இருக்குது. அதே எடுத்தோம் அப்படின்னா எப்படியும் வந்து 20 நிமிஷமாவது ஆயிரும். அப்போ 1 மணி நேரம் போயிடும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஆனால் இதில் தான் வந்து யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து நிறையவே இருக்குது. சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? I wish you all success. Thank you.